சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், காசா புனரமைப்பு திட்டத்திற்கு France, Germany, Italy, பிரித்தானியா ஆதரவு. பிராந்திய போரை தூண்ட இஸ்ரேல் சதித்திட்டம் தீட்டுவதாக iran வெளியுறவு அமைச்சர் எச்சரிக்கை. கொடுமைப்படுத்தும் சக்திகளால் பேச்சுவார்த்தைக்கு விடுக்கப்படுகின்ற அழைப்புகளை iran நிராகரிப்பதாக அலி ஹமேனி சுட்டிக்காட்டு. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் தாக்கப்பட்டால் பாரசீக வளைகுடா நாடுகளில் குடிநீர் தீர்ந்துவிடும் qatar எச்சரிக்கை. கைவிட்ட trump வேலையை காட்டிய Russia சீரிய ட்ரோன்கள். Russia வின் மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல். முதல் முறையாக அணுசக்தி கப்பலை வழிகாட்டிய வடகொரியா போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். காசா புனரமைப்பிற்கான அரபு நாடுகளின் திட்டத்திற்கு France, Germany, Italy, பிரித்தானியா ஆகிய ஐரோப்பிய நாடுகள் ஆதரவு தெரிவித்திருக்கின்றன. France, Germany, Italy மற்றும் பிரித்தானியாவின் நான்கு நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்கள் அரபு நாடுகள் முன்வைத்த ஐம்பத்தி மூன்று பில்லியன் டாலர் மதிப்புள்ள காசா புனரமைப்பு திட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். இத்திட்டம் பாலஸ்தீனர்களை இடம்பெயர செய்யாமல் காசாவின் வாழ்வாதார நிலையை விரைவாகவும் நிலையான முறையிலும் மேம்படுத்துகின்ற ஒரு நடைமுறைக்குரிய தீர்வாக இருக்கும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த திட்டம் எகிப்தால் வடிவமைக்கப்பட்டு அரபு நாடுகளால் அங்கீகரிக்கப்பட்டது. இது காசாவில் ஒரு தற்காலிக நிர்வாக குழுவை உருவாக்குவதையும் நோக்கமாக கொண்டிருக்கிறது. சுயாதீன தொழில்நுட்ப நிபுணர்களால் நிர்வகிக்கப்படுகின்ற இந்த குழு காசாவின் அரசியல் நிர்வாகத்தை மேற்கொள்வதோடு அங்கு உதவி மற்றும் மேலாண்மையை பொறுப்பேற்கும். ஆனால் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ட்ரம்பின் திட்டம் காசாவை ஒரு ஆடம்பர கடற்கரை சுற்றுலா பகுதியாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டிருக்கிறது. சனிக்கிழமையன்று வெளியிடப்பட்ட கூட்டறிக்கையில் நான்கு ஐரோப்பிய நாடுகளும் அரபு நாடுகளின் முயற்சியை ஆதரிப்பதற்கு முன்வந்திருக்கின்றன. அரபு நாடுகள் எடுத்த நடவடிக்கை ஒரு முக்கியமான தீர்வாக இருக்கும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் ஹமாஸ் இனி காசாவை நிர்வகிக்க கூடாது, அதுவே இஸ்ரேலுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடாது என்றும் பாலஸ்தீன அதிகாரப்பூர்வ நிர்வாகம் முக்கிய பங்கு வகிக்க வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கிடையே இஸ்ரேல் பிராந்தியத்தில் ஒரு போரை தூண்டி அதன் முதன்மை கூட்டாளியான அமெரிக்காவை ஈரானுடன் இராணுவ மோதலில் ஈடுபடுத்த முயற்சிப்பதாக வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி எச்சரித்திருக்கிறார். இஸ்லாமிய குடியரசு மீதான எந்த ஒரு தாக்குதலும் பரவலான மோதலுக்கு வழிவகுக்கும் என்றும் ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். ஈரானுக்கு எதிரான போர் அச்சுறுத்தல் என்பது இப்போது பேசப்படுகின்ற ஒரு அச்சுறுத்தல் என்று நான் நினைக்கின்றேன். இந்த அச்சுறுத்தலை செயல்படுத்துவது மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக இருக்கும். மேலும் அது பிராந்தியத்தில் பரவலான தீயாக மாறும். இஸ்ரேலும் அதன் நட்பு நாடுகளும் இராணுவ நடவடிக்கை மூலம் தங்கள் இலக்குகளை அடைய முடியும் என்று நம்பியிருந்தால் இந்நேரம் அவர்கள் அதை செய்திருப்பார்கள் என்றும் அவர் கூறினார். iran மீது தாக்குதல் நடந்தால் இந்த தாக்குதல் இப்பகுதியில் பரவலான தீயாக மாறக்கூடும் என்று நான் நம்புகிறேன். ஆனால் நாங்கள் அதை செய்வோம் என்பது அர்த்தமல்ல.
இந்த பகுதியில் உள்ள மற்ற நாடுகளை போரில் ஈடுபடுத்துவதுதான் இஸ்ரேலின் விருப்பம் அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஈரானுடனான மோதலுக்கு அமெரிக்காவை இழுக்க இஸ்ரேல் நீண்ட காலமாக சதி செய்வதாக அராக்சி குற்றம் சாட்டினார். இது துல்லியமாக அமெரிக்காவை போருக்குள் இழுக்க இஸ்ரேலினுடைய திட்டம் என்றும் அமெரிக்கா இந்த பிராந்தியத்தில் போரில் நுழைவதால் மிகவும் பாதிக்கப்படக்கூடியது அவர்களே என்பதை அவர்கள் அறிவார்கள் அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா ஆகிய இரண்டும் அவற்றின் நட்பு நாடுகளுடன் சேர்ந்து ஈரானின் திறன்களை முழுமையாக அறிந்திருக்கின்றன என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். பகுத்தறிவு மேலோங்கினால் ஈரானை அச்சுறுத்துவதற்கான அனுமதி கூட வழங்கப்படக்கூடாது. மிகவும் வலுவாகவும் முழுமையாகவும் சீரான முறையிலும் பதிலளிக்கும் திறன் எங்களிடம் இருக்கிறது. ஈரானுக்கு எதிராக எடுக்கப்படுகின்ற எந்த ஒரு நடவடிக்கையும் இஸ்ரேலுக்கு எதிராக இதே போன்ற நடவடிக்கையை தொடரும் என்பதை இஸ்ரேலியர்களும் அறிவார்கள், பிராந்தியத்தில் உள்ள மற்றவர்களும் அறிவார்கள் என்று கடுமையான எச்சரிக்கையை ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி வெளியிட்டிருக்கிறார். இதேவேளை இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி கூறுகையில், கொடுமைப்படுத்தப்படும் சக்திகளால் பேச்சுவார்த்தைகளுக்காக விடுக்கப்படுகின்ற அழைப்புகள் பிரச்சினைகளை தீர்ப்பதை நோக்கமாக கொண்டிருக்கவில்லை, மாறாக அவை இஸ்லாமிய குடியரசின் மீது தங்கள் கோரிக்கைகளை திணிக்கும் முயற்சியாகும் என்றும் ஈரான் இஸ்லாமிய குடியரசு அவர்களின் எதிர்பார்ப்புகளை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாது என்றும் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். மிரட்டல் சக்திகள் அணுசக்தி பிரச்சினையில் மட்டும் பேச்சுவார்த்தை நடத்த முற்படுவதில்லை என்று கூறிய அயதுல்லா ஹமேனி, அவர்களுக்கு பேச்சுவார்த்தைகள் புதிய எதிர்பார்ப்புகளை, குறிப்பாக ஈரானின் பாதுகாப்பு திறன்கள் மற்றும் சர்வதேச நிலைப்பாடு குறித்து திணிப்பதற்கான ஒரு பாதையாக செயல்படுகின்றன என்றும் அவர் கூறியிருக்கிறார். பேச்சுவார்த்தைக்கு அவர்கள் தயாராக இருப்பதாக தெரிவித்த போதிலும் நாங்கள் ஏன் பேச்சுவார்த்தைக்கு விரும்பவில்லை என்பது குறித்து பொதுமக்களின் மனதில் சந்தேகத்தை ஏற்படுத்துவதே அவர்களின் நோக்கம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இருப்பினும் அவர்களினுடைய உண்மையான குறிக்கோள் பேச்சுவார்த்தை அல்ல, மாறாக ஆதிக்கம் செலுத்துவதும் திணிப்பதும் அப்படின்னு சொல்லியும் அயதுல்லா அலி ஹமேனி சுட்டிக்காட்டியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதான எந்த ஒரு தாக்குதலும் முழு பிராந்தியத்திற்கும் பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்தும் என்று qatar வெளியுறவு அமைச்சர் Sheikh Mohammed bin Abdul Rahman bin Jassim Al Thani கடுமையாக எச்சரித்திருக்கிறார். ஒரு தாக்குதல் நடத்தப்படுமாக இருந்தால் குடிப்பதற்கு சுத்தமான தண்ணீர் இல்லாத சுற்றுச்சூழல் பேரழிவிற்கு அது வழிவகுக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தெற்கு ஈரானில் உள்ள புசேர் அணுமின் நிலையம் தாக்கப்பட்டால் ஈரான் மற்றும் கத்தாரிடையேயான நீர்நிலைகளுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்த கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், இது அடிப்படையில் முற்றிலும் மாசுபட்டிருக்கும், மூன்று நாட்களில் முழு நாடும் தண்ணீர் இல்லாமல் போய்விடும் என்று தெரிவித்திருக்கிறார். இது கத்தாருக்கு மட்டுமல்ல, குவைத்துக்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் அந்த பகுதி முழுவதும் உள்ள நம் அனைவருக்கும் அது பொருந்தும் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே நேரம் ஈரானிய அணுசக்தி பிரச்சினைக்கு ராஜதந்திர தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையையும் அல்தானி தெரிவித்திருக்கிறார். இந்த பிராந்தியத்தில் எந்த ஒரு ராணுவ நடவடிக்கையையும் நாங்கள் எந்த வகையிலும் ஆதரிக்கவில்லை. மேலும் அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையில் ஒரு ராஜதந்திர தீர்வு காணப்படும் வரை நாங்கள் முயற்சிப்பதை நிறுத்தப் போவதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
மறுபுறம் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வெள்ளை மாளிகையில் trump Zelenski இடையே வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் தற்போது உக்ரைனுக்கான புலனாய்வு தகவல் பகிர்வு மற்றும் ராணுவ உதவியை அமெரிக்கா நிறுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் இரவு நேரத்தில் Russia வினுடைய தாக்குதலால் இருபது பேர் உக்ரைனில் கொல்லப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்கா கைவிட்டதால் உக்ரைன் மீது குண்டு தாக்குதலை Russia தீவிரப்படுத்தியிருக்கிறது. கிழக்கு பகுதியான டொடன்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ள டோப்ரோபில்லாவில் ரஷ்ய படைகள் இரவு நேரத்தில் திடீர் தாக்குதலை நடத்தியிருக்கின்றன. ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் அடுக்குமாடி குடியிருப்புகள், நிர்வாக கட்டடங்கள், கார்கள் உள்ளிட்டவை சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. முதல்கட்ட தகவலின்படி மூன்று பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியானது. அதற்கடுத்து வந்த தகவல் படி இருபதுக்கு மேற்பட்டோர் உயிரிழந்ததாக அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் ஏராளமானோர் பாதிக்கப்பட்டிருப்பதால் பலி எண்ணிக்கை உயரலாம் என அஞ்சப்படுகிறது. அமெரிக்காவுடன் இணைந்து பணியாற்ற தயார் என Zelenski கூறியிருந்தாலும் அமெரிக்கா உக்ரைனை கைவிட்ட நிலையில் இரவு நேர தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வடமேற்கு லெனின்கிராட் பகுதியில் உள்ள Russia வின் மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீது சனிக்கிழமை இரவு உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருப்பதாகவும் அதில் அந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் சேதமடைந்திருப்பதாகவும் பிராந்திய ஆளுநர் தெரிவித்திருக்கிறார். வான் பாதுகாப்பு அமைப்புகள் இரண்டு ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியிருக்கின்றன. அவற்றில் ஒன்று சுர்ஹுட் நெப்டெகாஸ் நிறுவனத்தின் துணை நிறுவனமான ஹினெஃப் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தின் எல்லைக்கு மேலே சென்றது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். எந்த ஒரு உயிரிழப்புகளோ அல்லது காயங்களோ ஏற்படவில்லை அப்படின்னு சொல்லியும் குறிப்பிடப்படுகிறது. ஒரு தனி அறிக்கையில் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் நேற்றிரவு Russia வின் பிராந்தியத்தில் முப்பத்தி ஒரு உக்ரைனிய ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக கூறியது. அவை குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்துவதற்கு முன்பே தடுத்து நிறுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் Russia வின் கூற்றுக்கள் குறித்து உக்ரைன் இன்னமும் கருத்து தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக வடகொரியா முதல் முறையாக அணுசக்தியால் இயங்கும் நீர்மூழ்கி கப்பலின் புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறது. அமெரிக்க தலைமையிலான ராணுவ அச்சுறுத்தல்களை சமாளிக்க அதிநவீன ஆயுதங்களின் நீண்ட விருப்ப பட்டியலை வடகொரிய ஜனாதிபதி கிம் யாங் உன் தயார் செய்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த அரசியல் மாநாட்டில் இதனை கூறிய அவர், அடிப்படையில் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலையும் சேர்த்திருந்தார். கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள், ஹைப்பர்சோனிக் ஆயுதங்கள் போன்றவையும் அந்த பட்டியலில் அடங்கும். தற்போது கட்டுமானத்தில் உள்ள இந்த நீர்மூழ்கி கப்பலின் புகைப்படங்களை வடகொரியா வெளியிட்டிருக்கிறது. அவற்றில் போர்க்கப்பல்கள் கட்டப்படும் முக்கிய கப்பல் கட்டும் தளங்களுக்கு வந்து கிம் யாங் உன் பார்வையிடுவது தெரிகிறது. கே சி என் ஏ செய்தி ஊடகம் இந்த நீர்மூழ்கி கப்பல் குறித்த விவரங்களை வழங்கவில்லை. ஆனால் இந்த நீர்மூழ்கி கப்பல் ஆபத்தானது என தென்கொரிய நீர்மூழ்கி கப்பல் நிபுணர் ஒருவர் கூறியிருக்கிறார். அவர் இது தொடர்பாக கூறுகையில், கடற்படை கப்பல் ஆறாயிரம் டன் வகுப்பு கொண்ட அல்லது ஏழாயிரம் டன் வகுப்பு கொண்டதாக இருக்கும். இது சுமார் பத்து ஏவுகணைகளை சுமந்து செல்லக்கூடியது. அது அணுசக்தி திறன் கொண்ட ஆயுதங்களை சுமந்து செல்லும். இது எங்களுக்கும் அமெரிக்காவிற்கும் முற்றிலும் அச்சுறுத்தலாக இருக்கும் என்று தெரிவித்திருக்கின்றார். மேலும் உக்ரைனுக்கு எதிரான Russia வின் போர் முயற்சிகளை ஆதரிக்க வழக்கமான ஆயுதங்கள் மற்றும் துருப்புக்களை வழங்குவதற்கு ஈடாக நீர்மூழ்கி கப்பலில் பயன்படுத்துகின்ற அணு உலையை உருவாக்க ரஷ்ய தொழில்நுட்ப உதவியை வடகொரியா பெற்றிருக்கலாம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொளி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.